Audio Jungle. Audio Jungle.
மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்க வண்டி உண்டாய் Exter ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி. கிலோமீட்ரு வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கும். ஃபுல்லாகவே company service record, original kilometre. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் நீட் அண்ட் க்ளீனாக பக்காவாக இருக்கும். ஒரே ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் இப்படி எதுவுமே இருக்காது. நீங்கள் வீடியோவிலே கூட பார்க்கலாம், நல்லா தெளிவாக இருக்கும். எஸ்எக்ஸ் வேரியண்ட், ஆறு ஏர் பேக் வந்துடும், சன்ரூப் வந்துடும். இதில் இந்த வண்டியில் உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ண தேவையில்ல, எக்ஸ்ட்ரா எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் இப்படி எல்லாமே வந்து பக்காவாக பக்காவாக இருக்கும். நீங்கள் செலவுன்னு எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் எடுத்தீங்கன்னா ரன் பண்ணிக்கலாம். அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்குது, பக்கா குவாலிட்டியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள் வண்டி. இந்த வண்டியில் இன்சூரன்ஸுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. உங்களுக்கு லோன் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க, அதுவும் பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு ரெண்டு கீ வந்துடுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரிமோட் கீ, இன்னொன்று நார்மல் கீ. கிலோமீட்டர் காட்டுறேன் பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இன்டீரியர்லாம் பார்த்துங்க, சீட் கவர்லாம் லெதர் குவாலிட்டியில் போட்டிருப்பாங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு இப்படி எல்லாமே இருக்குது. ஏசி கூலிங் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். டேஷ்போர்டு பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியம் லுக்கில் இருக்குன்னு. Touch screen set,
Reverse parking sensor.
எல்லாமே வந்துடும். சன்ரூப் பாருங்கள், இன்டீரியர் வைஸும் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக இருக்கும்.
நாலு window power window, central lock சுவிட்சு, side mirror adjustable and folding சுவிட்ச் இருக்குது. ஸ்டேரிங்லுமே உங்களுக்கு ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோலர் எல்லா சுவிட்சுமே ஸ்டேரிங்கில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அது போக வண்டியில் பார்த்தீங்கன்னா டோர் ஏதாவது ஓப்பனில் இருந்தால் அதை நம்மளுக்கு அலர்ட் பண்ணுறதுக்கான இண்டிகேஷன் சிம்பிளும் காட்டுது. ஏபிஎஸ், ஏர்பேக் இப்படி எல்லாமே இருக்குது. இந்த வண்டியில் மொத்தம் ஆறு ஏர்பேக் வந்துடும். டிரைவர் சைடு ஒரு ஏர்பேக், கோ டிரைவர் சைடு ஒரு ஏர்பேக் வந்துடும். ரெண்டு ஏர்பேக் வந்து சீட்டில் வந்துடும். டபுள் சைடு இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று டிரைவரில் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த ரைட் சைடுலையும் இந்த பக்கம் லெஃப்ட் சைட்லேயும் மொத்தம் ஆறு ஏர்பேக் வந்துடும். உங்களுக்கு சேஃப்டி வைஸ் பக்காவான வண்டி. இன்ஜின் நாய்ஸ் கேளுங்க எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. பெட்ரோல் வண்டின்றதுனால வண்டி ஸ்டார்டிங்கில் இருக்கிறதே தெரியல, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏழு தொண்ணூறு, ஃபிக்ஸடு இல்லை, கோட்டிங் ப்ரைஸ் தான். இந்த ரேட்டில் இருந்தும் உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி தான் நான் வண்டியை கொடுக்க போகிறேன். வண்டியை பற்றின உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் இல்லை வண்டி பிடிச்சிருந்தாலும் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். நல்ல பெஸ்ட்டான ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம். இல்லை பிடிச்சிருந்தாலும் நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ரேட் பேசி பண்ணிக்கலாம். நன்றி மக்களே.